ரசத்துக்கு தேவையான ஒரு வெஜிடபிள் சைட் டிஷ் பார்க்கலாம். கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அதுக்கு தேவை. இதை ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி அதை ஊற விடணும். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஊற விட்டால் ஊற விடணும். அப்புறம் அதை தனித்தனியாக ஃப்ரை பண்ணணும். கடாயில் ஆயில் விட்டு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை ஃப்ரை பண்ணுவோம். உருளைக்கிழங்கு நல்லா ஓரளவுக்கு கிறிஸ்பானோடனே நம்ம அதை எடுத்துட்டு நம்ம வாழைக்காவை பொரிக்கலாம். இப்போ வாழை வாழைக்காவை ஃப்ரை பண்ணுறோம். அதை கொஞ்சம் நல்லா கிறிஸ்பானோடனே அதையும் எடுத்துகிட்டு இப்போது கத்திரிக்காவை ஃப்ரை பண்ணுவோம். கத்திரிக்காவும் ஓரளவுக்கு ஓகே, இந்த அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ இதையும் எடுத்துருவோம். எடுத்தாச்சு. திரும்ப இப்போ ஒரு கடாயில் கொஞ்சம் தேவையான கொஞ்சம் ஆயிலை விட்டுட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு சதைச்சது கொஞ்சம் போட்டு அதை நல்லா வதக்குறோம். வதக்கிட்டு கொஞ்சம் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிட்டு ஒரு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி அதையும் போட்டுக்கிறோம். அந்த வெங்காயத்தை போட்டு அதையும் வதக்கி அது வ வதங்கினதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கணும். வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஏற்கனவே வெஜிடபிள்ஸ்லாம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம். அதனால அது ரொம்ப வேக தேவையில்லை. இப்போ இதுக்கு தேவையான சிறு கொஞ்சம் உப்பு, ஏன்னா ஏற்கனவே வெஜிடபிளில் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதனால் இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ வெஜிடபிளை நம்ம இது கூட ஆட் பண்ணணும். ஏற்கனவே வெஜிடபிள் நம்ம வெந்ததுனால நம்ம வந்து இதை ஓரளவுக்கு வேக வச்சா போதும், ரொம்ப வேக வைக்கணும்னு தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லாஸ்ட்டாக நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள் மிளகுத்தூளை நம்ம போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். அதை வந்து சர்விங் பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இது வந்து சாம்பார் சாதம், மோர் சாதம், ரசம் சாதத்துக்கு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும்.